சற்று முன் வெளியான அதிர்ச்சி அறிவிப்பு. நீங்கள் S B I bank, Canara bank, Punjab national bank இந்த மாதிரி முக்கியமான வங்கிகளில் அக்கௌண்ட் வச்சிருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சில முக்கியமான புதிய மாற்றங்கள் அமலுக்கு வந்துட்டுருக்கு. சொல்ல போனோன்னா பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நாட்கள்ல இருந்தே வங்கிகளுக்குன்னு சொல்லி நிறைய விதமான விதிமுறைகளை வெளியிட்டு இருக்காங்க. எப்படி பொங்கல்னா அதை பற்றின அப்டேட் போகுமோ அந்த மாதிரி இந்த மாதம் முழுக்கவே வங்கிகளுக்கு நிறைய விதமான புது புதுசாக ரூல்ஸ் வந்து கொண்டு வராங்க. இதனால் மக்கள் நிறையவே பாதிக்கப்பட போகிறாங்க அப்படின்றது மட்டும் தெளிவாக புரியுது. என்ன இப்போ புதிய ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, எந்தெந்த விஷயங்களில் எதற்கு நாம் அபராதம் செலுத்த வேண்டியதாக வர இருக்குது அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஆயின்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தோன்னா வங்கிகள் அப்படின்றது மக்களோட பணத்தை சேமித்து வைக்கிறதுக்கு அப்படின்றதுக்காக தான் வங்கியே உருவாச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மக்களோட பணத்தை இந்த வங்கிகளே இப்போ கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய விதமான அபராதம், கட்டணங்கள் செலுத்தணும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பணத்தை மக்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்றது தான் சொல்லணும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போது பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான அறிவிப்புகள் வந்து வெளியாயிட்டிருக்கு. அந்த வகையில் இப்போ State Bank of India, Canara bank மற்றும் பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் இந்த வங்கிகளுக்கு மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அதாவது ஏடிஎம்ல நீங்கள் பணம் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதற்கு மிக மிக பெரிய ஒரு அமௌண்ட்டுன்றதை நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் அப்படின்றதுல ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அதாவது மினிமம் பேலன்ஸ் ஒருத்தர் எவ்வளோ பராமரிக்கணும், ஏடிஎம் மையங்கள்ல இருந்து நீங்கள் பணம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதற்கு ஒரு வரம்பு இருக்குது, அதுக்கு மேலே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கட்டணம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு மினிமம் பேலன்ஸாக ஒருத்தர் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு மூவாயிரம் ரூபா அப்படின்றது ஒரு இருப்பு தொகையாக இருக்கணும் அப்படின்னு இருந்தது. இப்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா உயர்த்தி நீங்கள் அஞ்சாயிரம் ரூபா வரையும் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கணும். அப்படி இல்லைன்னா மாதம் மாதமே அதற்கான ஒரு அமௌண்ட்டுன்றதை நாங்கள் பிடிப்போம், நீங்கள் கரெக்டாக வச்சில்லனா அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக கனரா பேங்க்கில் ஃபஸ்ட்டு ஆயிரம் ரூபா மினிமம் பேலன்ஸ் வச்சுருந்தா போதும்னு சொன்னவங்க இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டில் வச்சுருக்கணும், அப்படி இல்லைன்னா நாங்களுமே மாதம் மாதம் அபராதம் அப்படின்றத பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பஞ்சாப் நேஷ்னல் வங்கி எடுத்துக்கிட்டோன்னா நம்மளோட மினிமம் பேலன்ஸாக ஆயிரம் ரூபாலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாவாக மாறி இருக்குது. ஸோ ஒருத்தர் ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் மினிமம் பேலன்ஸாகவே வச்சுருக்கணும். ஸோ பேங்க் அக்கௌண்ட் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ இந்த வங்கியில் அவங்களுக்கு இனிமேல் இதுதான் மினிமம் பேலன்ஸ். இதற்கு கீழே இருக்குது அப்படின்னா மாதம் மாதம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஒரு அமௌண்ட்டுங்கிறது கட் ஆகும். இப்போது ஏடிஎம் வித்ட்ராவல் ரூல்ஸில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நீங்கள் சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஏடிஎம்மில் போயிட்டு நீங்கள் மூணு டைம் இலவசமாக அந்த பேங்க்கோட ஏடிஎம்மில் எடுத்துக்க முடியும். அதற்கு மேலே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதற்கு ஒரு கட்டணம் அப்படின்றது செலுத்துகிற மாதிரி இருக்கும். அதாவது இருபது ரூபாவா இருந்தது இருபத்தி அஞ்சு ரூபாவா நீங்கள் ஒவ்வொரு டைம் அமௌண்ட் எடுக்கும் போதுமே உங்களுக்கு இந்த அமௌண்ட்டுங்கிறது பிடிக்கப்படும். அதுவே நீங்கள் ஒரு பேங்க்கில் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எஸ்பிஐயில் பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, நீங்கள் கனரா பேங்க்கோட ஏடிஎம்மில் போயிட்டு பணம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு டைமுமே முப்பது ரூபா கட்டணம் அதற்கு செலுத்தி தான் நீங்கள் பணம் எடுக்கிற மாதிரி இருக்கும். நான் சொல்லியிருக்க இந்த அறிவிப்புகள் அனைத்துமே இப்போ நான் சொல்லியிருக்க மூன்று வங்கிகளுக்குமே பொருந்தும். ஆனால் நீங்கள் சிட்டியில் இல்லை வில்லேஜில் இருக்கீங்க அப்படின்னா ஏடிஎம்மில் ஒரு நாளைக்கு அஞ்சு டைம் வரையும் இலவசமாக உங்களால் பணம் அப்படிங்கிறது எடுத்துக்க முடியும். இந்த புதிய அறிவிப்புகள் வர வர மக்கள்கிட்ட எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது தெரியல. இதை பற்றின கமெண்ட்டை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இது நமக்கு வந்தால் நல்லதா இல்லைனா இதனால் நிறைய பாதிக்கப்பட போகிறோமா அப்படிங்கிறத. மேலும் இது போல் அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்டையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.